Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, ஆப்பம், பிரியாணி இப்படி எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இந்த சிம்பிளான டேஸ்டியான கிரேவி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது ரெண்டையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டை கட் பண்ணி சேர்த்துடலாம். நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு போட்டுக்கலாங்க. நல்லா பழுத்த தக்காளியாக, பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துடலாம். கண்டிப்பாக புதினா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அதோடைய வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினாவாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருங்க. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செய்கிற இந்த கிரேவி தாராளமாக ஒரு மூணுலேருந்து நாலு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம தக்காளியில் இருக்க தண்ணி வச்சு இந்த பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துருக்கோம். கிரேவி செய்யும் போது நம்ம தேவைப்பட்டால் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம், தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பிரியாணி இலையும் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி இதோட மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மசாலா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வதங்கணும். இதோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வந்துட்டு வதங்கினா தான் நல்லா நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வதக்கிக்கோங்க. சட்டுன்னு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வதங்கிரும். ஏன்னா தண்ணி அதிகமாக இல்லை, நல்லா திக்காக அரைச்ச பேஸ்ட்டு தான் நம்ம எடுத்துருக்கோம் இல்லைங்களா. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இது ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கும் கிரேவி. சப்போஸ் உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். குறைவான தீயில வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ சட்டுன்னு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். நல்லா சூப்பரான டேஸ்டியான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டுறலாம். சிம்பிளான நல்லா டேஸ்டியான கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். சப்பாத்தி கூட, பரோட்டா கூட, பிரியாணி கூட சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பிரியாணி கூட தான் செஞ்சுருக்கேன். இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான கிரேவியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. மறக்காமல் நம்ம சேனல் Ragas Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.